வணக்கம் நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. நடந்து முடிந்துள்ள 2024 பார்லிமெண்ட் தேர்தல் தமிழ்நாட்டில் வந்து தேர்தல் முடிஞ்சிருச்சு. இதில் வந்து எந்த கட்சி அதிக இடங்களை பிடிக்கும் ஏற்கனவே கணிச்சு ஒவ்வொரு தொகுதியாக வந்து தனிப்பட்ட முறையில் போட்டிருக்கேன். 2024 நாடாளுமன்ற தேர்தல் கரூர் தொகுதியை இது கைப்பற்றும் இப்படின்னு ஒவ்வொரு தொகுதியை தனிப்பட்ட முறையில் வீடியோ பதிவிட்டு போட்டிருக்கேன். அதிக பேர் ஆனால் பார்க்கல. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்துள்ள அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி 35 இடங்களை கைப்பற்றி மிகப்பெரிய ஒரு உச்சத்திற்கு செல்லும். ஏன்னா தனித்தனியாக கணிச்சதில் மொத்தம் 35 இடங்கள் வந்து ஏடிஎம்கே சாதகமாக வந்ததெல்லாம் கண்டிப்பாக ஏடிஎம்கே தலைமையிலான கூட்டணி 35 இடங்களை கைப்பற்றும். ஏற்கனவே வந்து 2022 கணித்து விட்டேன். 2024 இந்தியாவின் 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழை டைப் அடித்து என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு என்னுடைய தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் தமிழில் டைப் பண்ணி என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்பில் போய் தமிழில் டைப் அடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். 2022 கிடைத்து விட்டது இரண்டு தலைவர்கள். ஒன்று 2026 சட்டசபை தேர்தலின் முதல்வர், 2024 பிரதமர். ஒரே பதிவில் இரண்டு தலைவர். எதையுமே வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா எல்லாத்தையும் கணிச்சு முறையாக ஆணித்தரமாக வந்து சொல்கிறேன். நான் சொல்கிறது கண்டிப்பாக இது வந்து நடக்க போவது உறுதி. அனைவருக்கும் நன்றி.